வணக்கம் நியூஸ் எயிட்டி தமிழ். இன்றைய முக்கிய செய்திகள். வடசென்னை வடமேற்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட கொளத்தூர் மேற்கு பகுதியில் அறுபத்து நான்காவது வட்டத்தில் திமுகவின் அவல ஆட்சி குறித்து துண்டு பிரசுரங்கள் வழங்கும் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. இதில் வடசென்னை வடக்குமேற்கு மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் புரசை வி எஸ் பாபு அவர்கள் வீடு வீடாக சென்று திமுகவின் அவ ஆட்சி குறித்து விளக்கினார். இதில் அம்மா பேரவை மாவட்ட செயலாளர் செந்தில்குமார் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கழக அம்மா பேரவை துணைச் செயலாளர் எஸ் டி எஸ் செல்வம், கழக அம்மா பேரவை இணை செயலாளர் கொளத்தூர் கணேசன், பகுதிகழக செயலாளர் Patmedu T Sarathi, K C garden Chandrasekar, Thirumangalam K மோகன், J R P Gokul, Kolathur Villivakkam வட்ட கழக செயலாளர்கள் மற்றும் அறுபத்து நான்காவது மேற்கு வட்ட நிர்வாகிகள் மக்கள் சேவகன் P Nandakumar, Kolathur R Duraibabu, M Madhavan, K V Arumugam, R C Kuppusamy, P Duraisamy மற்றும் பலர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் கலந்து கொண்ட அனைவருக்கும் வட்ட கழக செயலாளர் ஏ டி சாரையா அவர்கள் நன்றி தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. நியூஸ் எயிட்டி தமிழ் செய்திகளுக்காக சி ராஜா.
வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும், இப்படை தோற்கின் எப்படை வெல்லும். நமது வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும், இப்படை தோற்கின் எப்படை வெல்லும். நீதிக்கு இது ஒரு போராட்டம், இதை நிச்சயம் உலகம் பாராட்டும். நீதிக்கு இது ஒரு போராட்டம், இதை நிச்சயம் உலகம் பாராட்டும். ஆ, ஆ, வல்லோர்கள் சுரண்டும் பொல்லாத கொடுமை இல்லாமல் மாறும் ஒரு தேதி. ஆ, ஆ, வல்லோர்கள் சுரண்டும் பொல்லாத கொடுமை இல்லாமல் மாறும் ஒரு தேதி. அந்த இல்லாமை நீங்கி எல்லோரும் வாழ இந்நாட்டில் மலரும் சமநீதி. நம்மை ஏய்ப்பவர் கையில் அதிகாரம் இருந்திடும் என்னும் கதை மாறும். நம்மை ஏய்ப்பவர் கையில் அதிகாரம் இருந்திடும் என்னும் கதை மாறும். ஆற்றலும் அறிவும் நன்மைகள் ஓங்க.
அதுல கவனமா இருங்க.
பாரு, போறீங்களா? ஒரு மகளிர் கூப்பிடுறாங்க, போறீங்கல்ல? ஏதோ டப்பா கொடுக்குறாங்க, கிண்ணம் கொடுக்குறாங்க, அதெல்லாம் ரோடு போடுறாரா? வந்து வந்துக்கிறாரா? அதுதான் இங்க இந்த ஓட்டு கண்டிப்பா வந்தோடனே.